பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சிறப்பான இவ்விழாவின் தலைவர் உள்ளிட்ட வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்கள் அத்துணை பேர்களுக்கும், பள்ளியினுடைய நிர்வாகிகள், வருகை தந்திருக்கிற பிலாலியா அரபுக் கல்லூரியினுடைய மாணவ கண்மணிகள், ஆசிரிய பெருந்தகைகள் அத்துணை பேர்களுக்கும், வருகை தந்திருக்கிற ஆன்றோர்கள், சான்றோர்கள், அதிலும் குறிப்பாக அபுத்தலாயில் கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான தமிழ் கூறும் உலகத்தில் கடுகு சிறுத்தாலும் காரம் சிறுப்பதில்லை என்பதற்கிணங்க பெரிய பெரிய பிரச்சனைகளையும் தன்னுடைய ஆதாரங்களால் அழகிய முறையிலே தீர்த்து சமூகத்திற்கு வெளிச்சத்தையும் விருட்சத்தையும் அளித்த அளித்து கொண்டிருக்கிற கண்ணியத்திற்குரிய ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்களுக்கும், குறிப்பாக பெண்கள், வாலிபர்கள், சிறார்கள் உங்கள் அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக என் வார்த்தைகளை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. எட்டு அஞ்சுக்கு முடித்து விடுவேன் என்ற உத்தரவாதத்தோடு உங்களிடத்திலே ஒரு செய்தியை மட்டும் நான் பதிவு செய்வேன். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த சமூகத்திற்கு அளித்திருக்கிற பாடங்கள் ஏராளம். அதில் அஹ்லாக், குணநலன்கள் என்பது பெருமானார் இந்த சமூகத்திற்கு விட்டு சென்ற சொத்து. எல்லா நபிமார்களுக்கும் ஒரு குணம் இருக்கிறது என்றால் ஒவ்வொரு நபிக்கும் ஒரு குணம் சொந்தமானது. மன்னிக்கிற குணம் நபியுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு சொந்தமானது. கடுமையாக நடந்து கொள்ளுகிற குணம், வேகமாக கண்டிக்கிற குணம் மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு சொந்தமானது. இப்படி ஒவ்வொரு நபிக்கும் ஒரு குணம் சொந்தம். நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா ஒவ்வொரு நபியும் ஒரு பொருளின் மண்டி. அரிசி மண்டியில அரிசி இருக்கும் இல்லையா? புளி மண்டியில புளி இருக்கும், பருப்பு மண்டியில பருப்பு இருக்கும். ஆனா சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் இருக்கும். மற்ற நபிமார்களுக்கு ஒரு குணம் சொந்தம் என்றால் நாயகத்திற்கு எல்லா குணமும் சொந்தம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய குணத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பண்பு, சீஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய விவேகம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வீரம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நட்பு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நாவன்மை, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பொருத்தம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கடுமை, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பொறுமை, யூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய போர்த்திறன், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வழிபாடு, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய குரல், தானியால் அலைஹிஸ்ஸலாத்தின் அன்பு, யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தின் கற்பு, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தின் துறவு என்று அத்துணை குணங்களையும் மொத்தமாக பெற்றவர்கள்தான் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நாயகம் சொல்லிக் கொடுத்த குணத்திலிருந்து முன்னூத்தி அறுபது குணங்களை பெருமானார் இந்த உம்மத்திற்கு முத்து முத்தாய் கொடுத்தார்களே, அந்த குணத்தில் எதையாவது ஒன்றை நம்முடைய வாழ்நாளில் எடுத்துக் கொள்ளலாமே. கேட்கிறோம் நிறைய, ஆனால் ஒவ்வொரு குணத்தை ஒரு வருடத்திற்கு ஒரு குணத்தை சம்பாதித்தார் முன்னூத்தி அறுபத்தைந்து குணங்களில் ஏதாவது ஒன்றை வாழ்க்கையில் எடுக்கலாமே. அதிலும் குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவுகளை மன்னிக்கிற குணத்தை இந்த சமூகத்திற்கு கொடுத்தார்கள். அதை மட்டும் எடுத்து நடக்கிற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.